எப்ப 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 எப்பா என்ன வெயில்! ஐயோ ஐயோ சிச்சை, இவ்வளோ முடி வச்சு நமக்கே மண்டை காயுதுன்னா மண்டையில முடியே இல்லாதவனுங்கெல்லாம் எப்படி இருக்கும்? என்ன பண்ணுவானுங்க? ஒன்னும் புரியல. பாத்தியாரா பழனிசாமி, ஆப்பிள், ஆஹா எவ்வளவு சுவையா இருக்கு. அன்னைக்கு கள்ள உருண்டை சாப்பிட்டு என்ன கொடுத்தியாடா? உனக்காகவே ஊட்டியில் போய் வாங்கிட்டு வந்தேன்டா. அங்க என்னடா பாக்குற? உன் ஃபிகராட்டே இங்க பாடுறா. நான் சாப்பிட கொஞ்சம் பாத்துக்கிட்டே என்ன நேரத்துல இது ரெண்டத்தையும் பெத்து தொலைச்சுனா தெரியல. நிம்மதியா தூங்க கூட முடியல. சரி படுத்து உறங்கலாம்னு நினைச்சு படுத்தோம்னா நெஞ்சு மேல ஏறி மீசி விளையாடுதுங்க. சரி உட்கார்ந்து தூங்கலாம்னா அட்டை பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே கிடக்கு. இல்லைன்னா காதையும் மூக்கையும் பிடிச்சு இழுத்து விளையாடுதுங்க. இது பிள்ளைங்களா குட்டி பிசாசுங்க. இது மேலதான் காய போட்டோன்னா என் அன்றாயிர காணோம். எவன் எடுத்தான்னு தெரியல. அதுலயே நாலு ஓட்ட பத்து தையல் இருந்துச்சு. அதை எடுத்து என்னடா பண்ண போறீங்க? அது சரி, வெயிலுக்கு காத்தோட்டமா வச்சிருக்கட்டும். கொத்தோடு கொலையோடு ஆட இன்னைக்கு முடிவு பண்றேன்டா இந்த கைப்புள்ளையா அந்த கெட்ட துவையான்னு.
ஐயோ, கைப்புள்ள அருவாளோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமா ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
அது அவனுங்க விதி.
என்ன வெயில்! இந்த அருக்கு பக்கத்து ஊரு ஒன்றரை கிலோமீட்டர் மழை அப்படி பெய்யுது. இந்த ஊரை தான் அப்படி அநியாய வெயில். ஓ டேடி, இனி நான் சேட்டை பண்ண மாட்டேன், சமத்துக்குட்டியா இருக்கேன். உங்க பையன் அர்னால்ட நீங்க நம்பலாம் டேடி. ஆ அப்படி பாக்காதீங்க டேடி. டேடி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு ரிமோட் கார் வாங்கி தர முடியுமா? ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் தான். டே தம்பி, நான் யாரும் தெரியுதாடா? ஒரு காலத்துல கட்டிக்க ராஜாடா நானு. என் கூட விளையாடுறியாடா நீ? குட்டி குஞ்சா நியாயம்.